எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இப்போ இந்தியா எடுத்திருக்கிற முடிவை பார்த்துக்கிட்டு என்டையர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவே கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம இந்தியா வந்து ரீசெண்டாக வந்து இந்தியா, ரஷ்யா அண்ட் then சைனாவோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அமெரிக்கன்ஸ் என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க மேல வரி மேல வரி போட்டால் நம்ம நம்ம கூட இணங்கி நம்ம சொல்றது கேட்டு நம்ம கிட்ட தான் வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. But we had other plans. அந்த மாதிரி தான் நம்ம இந்தியா வந்து மற்ற BRICS கண்ட்ரிஸோட எப்படி ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்னு அவங்கள நோக்கி நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். பட் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அமெரிக்கன்ஸ் எல்லாருமே கதற ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படின்னா, எப்படி இந்தியா நீங்க வந்து எங்க கூட போட்டி போட்டோம்னா, நீங்க இவ்வளவு நாளா இவ்வளவு இருபது முப்பது வருஷம் நம்ம எல்லாமே நல்லா தான் இருந்தோம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தோம், நீங்க திரும்ப என்கிட்ட தானே வரணும், எப்படி நீங்க ரஷ்யா கூடவோ இல்ல சைனா கூடவோ போவீங்க, இது ரொம்ப தப்பாச்சு, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாங்க, நமக்கு இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரீசன்ட் டென்ஷன்ஸ் வந்து என்னன்னா, India versus U S, United States of America Indian products எல்லாத்துக்குமே வந்து ஐம்பது சதவீதம் வரி போட்டதுனால தான் வந்துட்டு we are finding other ways to sell our products and to build our economy. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அமெரிக்கா வந்து நான் ஃபர்ஸ்டே நிறைய வீடியோஸ் சொன்ன மாதிரி இது எல்லாமே the fight is between United States of அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இந்தியாவுக்குமே தவிர அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் கிடையாது. ஏன்னா அங்க இருக்கிற அமெரிக்கன்ஸே நிறைய பேர் நிறைய டிப்ளோமே டிப்ளோமேட்ஸ், எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அங்க இருக்கிற கிரிட்டிக்ஸ் எல்லாருமே வந்துட்டு இந்தியாவை யாருமே ப்ளேம் பண்ணவே கிடையாது. எல்லாருமே ட்ரம்ப், அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்பை மட்டும் தான் ப்ளேம் பண்றாங்க. அங்க இருக்கிற ஒரு பெரிய டிப்ளோமேட், அவர் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்னே சொல்லலாம். அவங்க அதாவது அமெரிக்கன் எக்ஸ்பர்ட், அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து ஆக்சுவலி ட்ரம்ப் கூடவே ட்ரம்ப்புக்கே நிறைய டைம் சப்போர்ட் பண்ணி பேசின ஒருத்தர். அவருடைய நேம் வந்து ஜான். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ட்ரம்ப் இப்ப பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய தவறு. அவர் எப்படி இந்தியா மேல பிப்டி பர்சன்ட் டாக்ஸ் போட்டா திரும்ப இந்தியா நம்மளை நம்பியே வரணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா? அதாவது வேர்ல்டுலயே ஹையஸ்ட் பாப்புலேஷன் வச்சிருக்கிற கண்ட்ரி எப்படி நம்மளை தேடியே வருவாங்க அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் நினைச்சது வந்து ரொம்பவே தப்பு. அவங்க அதனாலதான் வந்து ரஷ்யா அண்ட் சைனா அந்த BRICS கண்ட்ரி ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவர் வந்து எடுத்தது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டெப்பு. இதனால வந்து லாஸ் வந்து டெஃபினட்டா இந்தியா கிடையவே கிடையாது. The entire loss for Americans and then America economy அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர், அதாவது ட்ரம்ப்போடைய கோர் டீம்ல ஒருத்தர் வந்து இருப்பார், அவர் பேரு பீட்டர். இந்த மாதிரி மக்களாகட்டும், எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும், கிரிட்டிக்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகளை விமர்சிச்சுட்டு இருக்கிறப்ப, எல்லாருமே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அவருடைய டீம்ல இப்படிதான் இருக்கிறவங்க வந்து எப்படி ட்ரம்ப் எதிர்க்க முடியும்? ஸோ ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஆள் வரத்தானே செய்யணும். அந்த மாதிரி தான் வந்து பீட்டர் ஒருத்தர் ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் பண்ணிக்கிறாரு. என்னன்னா, ரஷ்யா கிட்ட வந்து கம்மி பிரைஸ்ல ஆயில் வாங்கி இந்தியா இருக்கிற ஒரு பர்டிகுலர் காஸ்ட் பீப்புள் மட்டும்தான் வளர்ந்துகிட்டே இருக்கிறாங்க, அவங்க தான் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க தான் வெல்த்தியா ஆயிட்டே இருக்கிறாங்க. மற்ற இருக்கிற பீப்புள் எல்லாருமே, அதர் காஸ்ட் பீப்புள் எல்லாருமே டம்ப் அதே வேர் சோ புவர் அந்த அவங்கள வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அந்த பீட்டர் சொன்ன பர்டிகுலர் காஸ்டோட ரெக்கார்டு எடுத்து பார்த்தா இந்த டாப் ஃபிஃப்டி வெல்த்தியஸ்ட் பீப்புள்ல கூட, அதாவது அம்பானி அதானி அந்த லிஸ்ட்ல டாப் ஃபிஃப்டில கூட அந்த பர்டிகுலர் காஸ்ட் பீப்புள் யாருமே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு முற்றிலுமான ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட், ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட். பட் ட்ரம்ப்புக்கு ஏதாவது ஒன்று சொல்லி தான் ஆகணும், கூட இருக்கிறவங்க சிங் சாங் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீட்டர் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள், நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், நிறைய கிரிட்டிக்ஸ் எல்லாம் கிரிட்டிசிசம் வச்சாலும் பட் அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அது வந்து என்னன்னா, அவர் வந்து இந்த ட்விட்டர்ல எல்லாம் அவர் பேன் பண்ணிடுறாங்களா, அவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் வச்சுட்டு ஆட்சி விட்டு போன உடனே எல்லாம் பேன் பண்ணிடுறாங்காட்டி அவரே வந்து ட்ரூத்னு ஒரு சோசியல் மீடியா வச்சிருக்காரு. அது அவரே அவர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாரு. அவர் வந்து அதில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட் எப்படி இருக்குன்னா, யூஸ்வலா வந்து ட்ரம்ப்னாலே ஒரு ஈகோ, ஒரு ஆட்டிடியூட், அந்த மாதிரி தான் அவரோட ட்வீட்டே எல்லாம் இருக்கும். பட் இந்த ட்வீட் வந்து ஒரு நார்மலா ஒரு மாதிரி ஒரு சட்டிலா இருக்குது. அது வந்து எதுக்காக போட்டிருக்காருன்னா, ஆமா கூட இருக்கிறவங்களே வந்துட்டு அமெரிக்கன்ஸே அவர் அப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய எக்ஸ்போர்ட்ஸ் கிரிட்டிக்ஸ் எல்லாமே அவர் பண்றது தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவருக்கு வேற வழி இல்லைல்ல, நம்ம சைடு ஏதோ தப்பு இருக்குன்னு கண்டிப்பா தோணித்தான் ஆகும். அதெல்லாம் அவர் ட்வீட் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் எதுக்காக நான் இந்தியா மேலே இவ்வளோ ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் போடணும், எனக்கு என்ன ஆசையா? பட் ஆனால் அவங்க வந்து அவங்க மேலே தப்பு இருக்கிறதுனால இப்படி போறேன். ஏன்னா அப்புறம் ரொம்ப காலகட்டமாகவே ரொம்ப வருஷங்களாகவே வந்துட்டு இந்தியன் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய வந்து அமெரிக்காவில் வந்து செல் பண்ணுறாங்க, நிறைய டாலர்ஸ் அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. இதுவே அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை போய் இந்தியாவில் செல் பண்ணணும்னா ரொம்பவே டேக்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால இந்தியாவில் வந்து நம்மளால நம்ம ப்ராடக்ட்ஸை விற்கவே முடியல, அவங்க ரொம்ப டேக்ஸ் அதிகமாக போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒன் வேவாக தான் போயிட்டு இருக்குது. இந்தியா மட்டும்தான் அமெரிக்கானால பயனடைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பட் இந்தியானால அமெரிக்கன்ஸ் யாருமே பயனடையல. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி டேக்ஸ் எல்லாம் அதிகமாக போட்டேன். அது மட்டும் இல்லை, செகண்ட் ரீசன் இன்னொன்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியா வந்து அவங்களோட ப்ராடக்ட்டை விற்கிறதுக்கு மட்டும்தான் அமெரிக்காவை பயன்படுத்திக்கிறாங்க. அதர் தன் that யோ ரஷ்யா கிட்ட தான் போய் அவங்க வெப்பன்லாம் வாங்குறாங்க, ரஷ்யா கிட்ட தான் வந்து அவங்க அந்த ஆயில்லாம் கம்மி விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட வேற எதுக்குமே வரமாட்டேங்கிறாங்க. மற்ற கண்ட்ரிஸ் மற்ற எக்ஸ்போர்ட்டு மற்ற ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்காக மற்ற கண்ட்ரிஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் அமெரிக்கா வந்து எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு ஒரு பயனும் இல்லை. அதனால தான் வந்துட்டு நான் அவங்க மேலே டேக்ஸ் போடுறதுக்கு உண்டான காரணம் அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி ஷட்டிலாக தான் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க மக்களே, இப்படி இருக்கிறனால தான் நான் இப்படி போடுறேன் அப்படின்னு அவங்க மக்களுக்கு ஒரு ட்வீட் மூலியமா அவர் தெரிவிச்சிருக்காரு. பட் அவர் யூஸ்ஃபுல்லாக எது போட்டாலுமே ஒரு ஆட்டிடியூடா போடுவார். பட் இது வந்து ஒரு மாதிரி ஷட்டிலா ஹம்பிளா இருக்குது. இதுலேருந்தே தெரியுது அவர் வந்து he was so fearful and then experts எல்லாமே சொல்றதை பார்த்துட்டு அவருக்கும் தெரியுமில்ல, என்ன நம்ம நாட்டு மக்கள் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் நம்மளுடைய கிரிட்டிக்ஸ் வந்து நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ இப்போ என்ன பண்றது அப்படின்னு அவர் மனசுக்குள்ள டஃபனாக ஓடிட்டு இருக்குங்க. பட் உண்மையாவே ட்ரம்ப் நம்ம மேல இந்த ஐம்பது பர்சன்ட் வந்து வரி போடுறதுக்கு என்ன காரணம்னு நீங்க எல்லாம் நினைப்பீங்க, கேட்பீங்க. அதுக்கு உண்டான ஆன்சர் என்னன்னா, First and foremost India versus Pakistan operation Sindoor போயிட்டு இருந்தப்ப அது முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கூட வந்து கால் கனெக்ட் பண்ணிடுறாங்க. கால் கனெக்ட் பண்ணி இந்த ஒரு பர்டிகுலர் வார் ஆபரேஷன் சிந்தூர் வந்து முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் டெஃபினட்டா யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் தான் நீங்க சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. நம்ம ஆட்கள் நம்ம இந்தியா வந்து டெஃபினட்டா முடியவே முடியாது, நீங்க இதுல எந்த ரோலுமே பிளே பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்பவே நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கவே இல்லை. அண்ட் then அவர் திரும்ப ரெண்டாவது டைம் சொன்னப்பவுமே யாருமே எதுவுமே கேட்கல. ஆபரேஷன் சிந்தூருக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. அண்ட் then second reason, இது இது வந்து நான் சொல்ல இன்னொரு ஆர்டிகல்ல வந்திருக்கு. அமெரிக்காலேயே நிறைய ஆர்டிகல்ஸ்ல வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. Because அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்போடைய குடும்பத்தார் வந்து கிரிப்டோ கரன்சின்னு ஒரு ஃபிர்ம் வச்சிருக்காங்க. அந்த ஒரு பர்டிகுலர் ஃபிர்ம், அந்த ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து பாகிஸ்தான்ல நிறைய பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கு. அதில் பிஸ்னஸ் பில்ட் பண்றதுக்காகத்தான் வந்து பாகிஸ்தானோட ரிலேஷன்ஷிப்பை டைட் பண்ணிட்டு நம்ம இந்தியா வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு, இந்தியாவை பழி வாங்குறாரு அப்படின்னு அங்க இருக்கிற ஆர்டிக்கல்ல ஒவ்வொரு ரூமரா வந்துட்டே இருக்குது. டெஃபினட்டா இது வந்து உண்மையாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்கு. Because Trump family வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி ஃபிர்ம் வச்சிருக்காங்க. Sixty percent of share holder வந்து Donald Trump and his family தான். ஸோ இது வந்து நிறையவே உண்மையாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் இது வந்து அந்த ஆர்டிக்கல்ல வந்து ஒரு ரூமரா கைண்ட் ஆஃப் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. டெஃபினட்டா உண்மையாக தான் இருக்கும். ஃபியூச்சர் டேஸ்ல நம்ம பார்ப்போம். அண்ட் then மூணாவது ரீசன் என்னன்னா, இந்த மாதிரி நம்மளோட பிரைம் மினிஸ்டர் கனடா விசிட் பண்ணப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி அவங்க ஒயிட் ஹவுஸ் வர சொல்லி இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. பட் பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃபும் அங்க இருந்ததுனால நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அதை போறதுக்கு விரும்பல, போகாமே வந்துட்டார். அந்த விசிட்டவே அவர் ஏற்படுத்தல. இது வந்து மூணாவது இதனால டொனால்ட் ட்ரம்ப் வந்து அஃபண்ட் ஆகி இன்னும் நான் சொல்லியே நீ கேட்காம போறியா அப்படின்னு முடிவு பண்ணி தான் நீ உனக்கு வைக்கிற மாதிரி ஆப்பு அப்படின்னு சொல்லி அவருடைய செல்ஃப் ஈகோனால தான் நம்மளோட இந்தியாவை டோட்டலாவே அவர் ஃபிஃப்டி பர்சன்ட் டாக்ஸ் போட்டு திருப்பூர்ல இருக்கிற தொழிலாளர்கள் இருந்து சூரத்ல இருக்கிற தொழிலாளர்கள் ஒவ்வொரு பொதுமக்களையும் பழி வாங்கதான் நினைச்சிட்டு அவருடைய செல்ஃப் ஈகோக்காக மட்டும்தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதனால அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு சிங்கிள் பர்சனுடைய செல்ஃப் ஈகோ வெர்சஸ் இந்தியா தான் இந்த ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. இதை பத்தி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், அந்த American experts, American critics, American அஃபீஷியல்ஸே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பட் இது எல்லாமே உங்க எல்லாருக்கும் தெரியணும். அந்த அங்க இருக்கிற அமெரிக்கன்ஸுமே நிறைய பேர் ரேசிஸ்ட் பீப்புள் தான் இருப்பாங்க. பட் அவங்களும் நான் கன்சிடர் பண்ணல. மற்ற அதர் தென் குட் பீப்புள், இந்த மாதிரி பொலிட்டிக்கல் பாலிடிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்துட்டு இதை வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஈவன் இப்போ கூட இந்தியாவிலேருந்து தான் எல்லா கண்ட்ரிஸ்க்குமே ஐஃபோன் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி போக போகுது. அதை வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ட்வீட்டுக்கீழே நிறைய அமெரிக்கன்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து வர்றது எப்படி க்ளீனாக இருக்குமா சி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு ரேசிசம் கலந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ், ரொம்ப வல்கரான கமெண்ட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாட்டுடைய பிரசிடென்ட்டே இப்படி இருக்கிறப்ப அந்த அமெரிக்கன் பீப்புள், அதாவது எல்லாரையும் நான் சொல்ல, அந்த ரேசிஸ்ட் பீப்புள் இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. பட் அங்கே இருக்கிற தமிழியன்ஸ், அங்கே இருக்கிற இந்தியன்ஸ் எல்லாருமே பார்த்து பத்திரமா இருங்க. Be aware of this particular news. அதுதான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். பட் கடைசியாக உங்ககிட்ட கேட்குற கேள்வி, இந்த மாதிரி அமெரிக்கா இந்தியா வெர்சஸ் இந்த மாதிரி ட்ரேட் வார் வந்து போய்கிட்டே இருக்கு, டேரிஃப் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து அமெரிக்கா என்ன பண்ணாலும் சொல்லுங்க சாமி, ஓகேங்க சாமி, அப்படிங்களா அப்படின்னு கேட்டுட்டு அமெரிக்காவுக்கு பணிஞ்சு போகணுமா, இல்லை நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் we are not depend on U S அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பிரிக்ஸ் கண்ட்ரி ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம்ல, நம்மளுக்குன்னு ஹியூஜ் மார்க்கெட் அமெரிக்காவில் மட்டும்தான் இருக்கா, ரஷ்யாவில் இருக்கு, சைனால இருக்கு, பிரேசில் இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கால இருக்கு அப்படின்னு நம்ம வந்து வேற வழி பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு பர்டிகுலர் வே வந்து கரெக்டா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதே இந்த மாதிரி இன்டர்நேஷனல் நியூஸ் அண்ட் ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் then உங்க சப்போர்ட்டை கண்டிப்பா கொடுங்க. And bye from Sathish, be yourself, be motivated. Bye all.